வணக்கம். மாணவர்கள், விவசாயிகள், தாய்மார்கள், மகளிர்கள் நலனில் அக்கறை கொண்ட அரசு நம் திராவிட மாடல் அரசு. தமிழக முதல்வர் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தில் திமுக தலைமை பேச்சாளர் கம்பம் ரவிச்சந்திரன் பெருமிதமாக பேசினார். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர், ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழக முதல்வர் திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் திருப்பாலப்பந்தல் ஊராட்சியில் மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்றிய செயலாளர் பூமாரி கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் திமுக தலைமை பேச்சாளர் கம்பம் ரவிச்சந்திரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசுகையில், நமது திராவிட மாடல் நல்லாட்சியின் திட்டங்களை இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலும் அதேபோல் உலக நாடுகளிலும் பின்பற்றி வருகின்றார்கள். மேலும் நமது திராவிட மாடல் நாயகன் மு.க.ஸ்டாலின் அவர்கள் மாணவர்கள், விவசாயிகள், தாய்மார்கள், மகளிர்கள் நலனில் அக்கறை கொண்டு பல்வேறு முத்தான திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி வருவதால் திராவிட மாடல் அரசு மக்களுக்கான அரசாக திகழ்ந்து வருகிறது. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் கழக ஆட்சி மலரும். அதில் இரண்டாவது முறையாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்றார்.
ஆகவே ரிஷிவந்தியம்
ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் கடந்த 2 முறை வெற்றி பெற செய்தது போல் இந்த முறை மீண்டும் சுமார் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும் என்றார். முன்னதாக பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகளுடன் இன்னிசை கச்சேரியுடன் நடைபெற்றதால் பொதுமக்கள், திமுக நிர்வாகிகள் சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உற்சாகமாக கண்டுகளித்தார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் வி. ஜெய்சங்கர் மற்றும் ஐயம்மாள்.
இது மாதிரி ஒரு தலைவனை இந்திய நாட்டுல எந்த மாநிலத்தில காமிக்க முடியுமா? தேர்வு மையத்துக்கு வரக்கூடிய மாணவர்களுடைய நேரம் சரியாக இருக்க வேண்டும் என்று தன்னுடைய பயணத்தை நிறுத்திய முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகன் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நான்காம் தலைவன், வரிப்புலிகள் உருவெடுக்க ஓசை வைத்தவர், வண்ணமலர் பேரழகை சொல்லில் வைத்தவர், நாளைய தமிழ் சமுதாயத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் எங்கள் உதயநிதி ஸ்டாலினுடைய படைபலத்தில் பணியாற்றுகின்ற இளைஞரணி சகோதரர்களே, மிக அண்ணாவின் இதயங்கொள் இளவலாகி 4 தலைமுறை கண்ட தலைவன், 5 முறை இந்த நாட்டை ஆண்ட தலைவன், 6 ஜனாதிபதிகளை அடையாளம் காட்டிய தலைவன், 7 பிரதமர்களை இந்த பதவியில் உட்கார வைத்த தலைவன், தான் தொட்ட 8 துறைகளிலும் முத்திரை பதித்த தலைவன், 9 வயதில் கிருபானந்த வாரியாரிடத்தில் நீ இந்த நாட்டுக்கு முதலமைச்சராக வருவாய் என தனக்கு 9 வயதாக இருக்கின்ற பொழுதே கிருபானந்த வாரியாரிடத்தில் ஆசீர்வாதம் வழங்கப்பட்ட தலைவன், 10 வயதில் 6ஆம் வகுப்பில் சேர்வதற்கு பள்ளிக்கூடத்தில் இடமில்லை என்று தலைமை ஆசிரியர் சொன்ன பொழுது இடம் கொடுக்கவில்லை என்றால் எதிரே இருக்கின்ற குளத்தில் விழுந்து தற்கொலை செய்து கொள்வேன் என மிரட்டி தான் படிப்பதற்கான இடத்தை 10 வயதில் போராடி பெற்ற தலைவன், 11 முறை இந்த கட்சிக்கு தலைமையேற்ற தலைவன், 12 வயதில் மாணவர் நேசன் என்கின்ற பத்திரிகையை துவங்கிய தலைவன், 13 முறையும் நின்ற தேர்தல் அனைத்திலும் வென்று காட்டிய உலகத்தின் முதல் தலைவன், 14 வயதில் தமிழ் கொடியை கையிலே பிடித்து ஹிந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று போராட்டத்தை துவங்கிய தலைவன், ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து இன்றைய பிரதமர் மோடி வரை இந்திய நாட்டில் 15 பிரதமர்களோடு அரசியல் களம் கண்ட ஒரே இந்திய அரசியல் தலைவன், 18 வயதில் இளமை பள்ளி என்கின்ற எழுத்தோவியத்தை எழுதியதால் பேரறிஞர் அண்ணாவால் பாராட்டை பெற்ற தலைவன், 19 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் அதிக நாட்கள் முதலமைச்சராக இருந்த தலைவன், இறுதியாக தன்னுடைய தலைவர் அண்ணாவுக்கு அருகில் ஓய்வுக்கு செல்கின்ற பொழுது அந்த இடத்தை கூட அடுத்தவன் இலவசமாக கொடுத்து விடக்கூடாது என்பதற்காக தனக்கான ஓய்வுக்கான இடத்தை தானே சட்ட போராட்டத்தின் மூலம் பெற்ற உலக தலைவன் என் தானை தலைவர் கலைஞரை நான் முதலில் வணங்கிவிட்டு, முல்லையில்லா குணநிதியே, இனமான தளபதியே, தொல்லைகளை வென்றவனே, தொண்டர் மனதில் நின்றவனே, வல்லவர்க்கு வல்லவனே, வரலாற்று நாயகனே, நெருப்பிலே நனைந்தாலும் நெருஞ்சி முள்ளில் நடந்தாலும் கருப்பு சிவப்போடு களத்திலே நிற்பவனே, முன்னேற்ற கழகத்திற்கு மூன்றாவது தலைமுறையாக கிடைத்த தண்ணீரில்லா தலைவனே, ஏழைகளின் ஏந்தலே, எங்களின் ஒருவனே, இன்ப தமிழ்நாட்டில் ஈடு இணையற்ற எங்களுடைய முதல்வனே, நீ சுற்றிய இடமெல்லாம் கை பற்றிய இடமாக்கிய வெற்றியின் நாயகனே, வியர்வையின் வேந்தனே, இரண்டாம் கலைஞனே, இனமான தலைவனே. உன்னுடைய சாதகத்தில் 4 கட்டத்தை சில பேர் பார்த்தான், 8 கட்டத்தை சில பேர் பார்த்தான், 16 கட்டத்தை பார்த்துட்டு சில பேர் சொன்னா உனக்கு முதல்வராகும் கட்டம் இல்லை என்று கிளி சோசியை சொன்னவனை எல்லாம் கிளி பிடித்து ஓட வைத்து இந்தியாவின் நம்பர் 1 முதல்வராக விளங்குகின்ற எமை ஆளும் தலைவா, எங்களின் முதல்வா, உங்களையும் வணங்கிவிட்டு என் உரையை தொடங்குகின்றேன். நடைபெறுகின்ற கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களுக்கு கூற்றுவன் யமன் களத்திற்கு சென்றால் வீர மரணம் அல்லது வெற்றி, மரணத்திற்கும் தூதனுப்பி செல்கின்றவனே உலகிலே தலையாய வீரன் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பால் தமிழ் தந்த மறை தந்த வான்புகள் வள்ளுவர் வர்ணித்தாரே, அந்த யமனையும் சந்திக்க புறப்படுகிற கூட்டம் தான் வீர பட்டாளம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக கூற்றுணர்ந்து வேல் வரிந்து கூடியதற்கு ஆற்றல் அதுவே படை என்ற வள்ளுவனின் வாய்மொழிக்கு இலக்கணமாக ஈட்டி பாய்ந்தாலும் இமை கொட்டாது மார்பு காட்டுகிற வீரர்தம் கூட்டம் எங்கே? அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டம் என கூடியிருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய முதற்கண வணக்கம்.
கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின், கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி.
ஸ்டாலின் எங்க ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்க ஸ்டாலின்.